விழிப்புணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே. அமானுஷ்யங்களை புரியும் அபூர்வ சக்திகளை எல்லாம் நாம் பெற முடியும். எதிர்காலத்திலே வரவிருக்கும் ஆபத்துக்களையும் விபத்துக்களையும் வாய்ப்புகளையும் சவால்களையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். நாம ஆவிகளோடு கூட பேச முடியும், இறந்து போனவர்களோடு பேச முடியும். ஒரு இடத்துல திடீர்னு நம்ம தோன்றலாம், திடீர்னு மறைஞ்சு போகலாம், தொட்டா போகும். அவைகளை பற்றிய முழு விவரங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கேள்விக்கான பதில்களை எல்லாம் இயேசு மகா ஜென் சக்கரவர்த்தி என்கிற உள்ளார்ந்த உலகம் நம்ம மனசை மயக்கக்கூடிய மாய சக்திகள் நிறைந்த உலகம். ஜென் தியானத்தால இந்த உள்ளார்ந்த உலகத்துக்குள்ளார சென்று அதனுடைய ஆழங்களுக்கு நாம் செல்லும் போது நம்முடைய ஆளுமைகளையே அடியோடு உருமாற்றும் சக்திகள் எழுவதை பற்றி இந்த தொடரினுடைய முதல் பகுதியில பார்த்தோம். பல அரிய புதுமைகளை புரியும் திறன்கள் எழுந்து நடமாடுவதை பற்றி இரண்டாவது பகுதியிலே பார்த்தோம். வாழ்விலே தானாக வரும் துன்ப துயரங்களை எல்லாம் பொறுமையோடு தாங்கிக் கொள்ளும் அபார சக்தி பெறுவதை மூன்றாவது பகுதியிலே பார்த்தோம். இந்த காணொலியெல்லாம் நீங்க இன்னும் பார்க்கலன்னா தயவு செய்து உடனே பார்த்துருங்க. இந்த காணொலிகளுடைய தொடர்புகளை எல்லாம் கீழே கொடுத்திருக்கிறேன். இதையெல்லாம் தாண்டி இன்னமும் ஆழமாக நாம் சென்றால் அமானுஷ்யங்களை புரியும் அபூர்வ சக்திகளை எல்லாம் நாம் பெற முடியும். உண்மையை சொல்ல போனா நம்ம எல்லாத்துக்குள்ளாரையும் இந்த அமானுஷ்ய சக்தி ஓரளவுக்கு இருக்குது. இது பல அரிய செயல்களை செய்யறதுனால எல்லா மக்களையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை உடையது. இதனுடைய ஈர்ப்பு விசை எவ்வளவு தூரம் இருக்குதுன்னா, இந்த விளக்கு சுத்தி வருகிற வெட்டில் பூச்சிகளை போல மக்கள் எல்லாரும் இதை நோக்கி வந்து அந்த அமானுஷ்யங்களை சுத்தி சுத்தி வந்து கடைசியில அது மேல விழுந்து செத்தே போயிடுவாங்க. இந்த அபூர்வ அமானுஷ்ய சக்திகள் எல்லாம் ஆழ்நிலை தியானத்தினுடைய பக்க விளைவுகள், அவ்வளவுதான். இது உள்ளத்திலே உலவும் எண்ணங்களை எல்லாம் உலகிலே நடமாட வைக்கும் செயல்களாக பொருட்களாக மாற்றும் திறனிலே அடங்கி இருக்கிறது. அதனால இதெல்லாம் உண்மையானவைகள், நிஜமானவைகள், ஏமாத்து வேலை இல்லை, மாயா ஜாலங்கள் இல்லை. மாறாக ஆழ்நிலை தியானத்திலே எழுகின்ற வர்ண ஜாலங்கள். இதற்கான நல்ல பல உதாரணங்களை இப்ப பார்ப்போம். மிக மிக எளிதான அமானுஷ்யம் டவுசிங், அதாவது நிலத்துக்கு கீழே இருக்க நீரூற்றுக்களை கண்டுபிடிக்கிறது. இதை விட கொஞ்சம் ஆழமான சித்தி டிவினேஷன். இப்ப நடந்துகிட்டு இருக்க ஒரு பிரச்சனை அல்லது ஒரு குழப்பமான சிக்கலான சூழ்நிலைகளை பற்றிய நுண்ணறிவை பெறுவது. இதையும் தாண்டி இன்னும் ஆழமானது தூரத்துல இருக்க பொருட்களையோ நபர்களையோ தெளிவா பார்த்து அவங்க செய்யறதெல்லாம் அப்படின்னு சொல்றது. இத டெலஸ்தீசியான்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு நபரையோ பொருளையோ தொட்டா போதும், அவைகளை பற்றிய முழு விவரங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு சைக்கோஸ்கோபி, சைக்கோமெட்ரின்னு சொல்லுவாங்க. சைக்கோகெனசிஸ்னு இன்னொரு அமானுஷ சக்தி மூலம் நம்ம கைகளை தொடாமலே ஒரு பொருளையோ ஆளையோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படியே நகர்த்தலாம். இது மனோபலத்தை அது மேல செலுத்தி அந்த மனோ சக்தியால நகர்த்த வைப்பாங்க. இந்த சக்தியால ஒரு சில்வர் டியூ ஸ்பூனை கூட அப்படியே வளைச்சிட முடியும். டெலகெனசிஸ் அப்படின்னு இன்னொரு அபூர்வ அமானுஷத்தால ஒரு பொருளையோ ஆளையோ தொலைதூரத்துக்கு வேற நாட்டிற்கு கூட அப்படியே தூக்கி செல்ல முடியும். இதுக்கு டெலபோர்டேஷன் பேர் சொல்லுவாங்க. ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிற அமானுஷ சக்தி மூலமாக ஒருவர் தன்னுடைய உடலை விட்டு அப்படியே பிரிந்து இருக்க முடியும். உடலை விட்டு வெளியே கூட வந்து உலவை கொண்டு இருக்க முடியும். இத கூடு விட்டு கூடு பாயும் சித்தின்னு கூட தமிழ்ல சொல்லுவாங்க. அப்போர்டேஷன்ங்கிற இன்னொரு அமானுஷத்தால ஒரு இடத்துல திடீர்னு நம்ம தோன்றலாம், திடீர்னு மறைஞ்சு போகலாம். லெவிடேஷன்ங்கிற இன்னொரு சித்தியால இந்த புவியீர்ப்பு சக்தியிலிருந்து விடுதலை பெற்று அப்படியே மிதக்கலாம், அப்படியே பறக்கலாம்.
இப்படி பல சக்திகள் இருக்குது. ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் சக்தி, தானாக எழுதும் இந்த அமானுஷ்யத்தால நாம உயர்ந்த சுவர்கள் எல்லாம் எழுத முடியும், கையை அசைக்காமலே. அது மட்டும் இல்ல, அரிய ரகசியங்களையும் பல காரியங்களையும் பற்றி எழுதணுங்கிற மன நோக்கம் இல்லாமலே பேப்பர்ல அப்படியே எழுத முடியும். பொருளாக்கம் அல்லது மெட்டீரியலைசேஷன்ங்கிற அமானுஷ்ய சக்தியை வச்சுக்கிட்டு வெற்றிடத்திலிருந்து, ஒன்றும் இல்லாத இடத்திலிருந்து பொருட்களையோ உணவுகளையோ நாம் கொண்டு வந்து சேர்க்க முடியும்.
இக்காணொலிகளை தொடர்ந்து பெற இந்த வீடியோவின் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை, லைக் பட்டனையும் சொடுக்கவும்.
அவுரல் ரீடிங் என்ற அமானுஷ்ய சக்தியால ஒருவருடைய சக்தியின் அளவை நாம் பார்க்க முடியும். நம்ம சுத்திலும் மின் காந்த புலன் அல்லது ஆற்றல் இருக்கு, அதுதான் அவுரல். அது ஒவ்வொருடைய குணங்களுக்கு ஏற்ற மாதிரி வெவ்வேறு நிறங்கள்ல இருக்கும். இந்த அவுரல் ரீடிங்கிற அமானுஷ்ய சக்தியினால அதை உணர்ந்தோ அல்லது அதனுடைய நிறத்தையோ நாம் பார்க்க முடியும். எனர்ஜி ஹீலிங் என்ற சித்தியால பிறருடைய நோய்களை எல்லாம் குணமாக்க முடியும். அவர்கள் மீது கைகளை விரித்தோ அல்லது அவர்களை தொட்டோ அவர்களை குணமாக்க முடியும். இது ஆதி கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் புத்த குருக்களின் மத்தியிலும் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இத இந்த காலத்துல ரேக்கி அப்படின்னு கூப்பிடுறாங்க. இதையும் தாண்டி இதை விட மேலான எனர்ஜி சர்ஜரி என்ற சித்தி இருக்கிறது. இதன் மூலமாக உடலின் மேலோ உள்ளோ இருக்கின்ற கட்டிகளையோ கோளாறுகளையோ அறுவை சிகிச்சை செய்தே குணப்படுத்த முடியும். டெலபதி என்ற இன்னொரு பெரிய அமானுஷ சக்தியின் மூலமாக ஒருவர் நம்மிடம் சொல்லாமலே அவருடைய உணர்வுகள், எண்ணங்கள், உள் நோக்கங்கள், அவருடைய அனுபவங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். அவர் நினைத்தாலே போதும், அவர்களை பார்த்தாலே போதும். விவேகனுடைய ஒரு படத்திலே இதை தெளிவாக காட்டுவார்கள். மின்சாரம் பாய்ந்ததால் அவருக்கு இந்த சக்தி வந்துவிட்டது, சித்தி வந்துவிட்டது என்று கூறுவார்கள். இதையும் தாண்டி மீடியம்ஷிப் என்கிற ஒரு அமானுஷ்ய சக்தியால நாம ஆவிகளோடு கூட பேச முடியும், இறந்து போனவர்களோடு பேச முடியும். ஆனால் இது நாம் samadhi நிலையில் இருக்கும் போதுதான் வெளியே வரும்.
கிளேர்வாயன்ஸ் இன்னொரு பெரிய அமானுஷ சக்தி இது. இதன் மூலமாக ஒருவருடைய இறந்த கால, நிகழ்கால, எதிர்காலத்திலே இருக்கின்ற, நடந்த, நடக்கின்ற, நடக்க போகும் நிகழ்வுகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். பிரிமானிஷன் அல்லது ப்ரீ காக்னிஷன் மூலமாக நாம் எதிர்காலத்திலே நடக்கவிருக்கும் காரியங்களை பற்றி தெளிவாக பார்க்க முடியும். விஜயனுடைய ஒரு படத்தை முழுவதுமே இந்த காட்சிகளை காட்டுவார். ரெட்ரோ காக்னிஷன் மூலமாக இறந்த காலத்திலே நாம் பல ஆண்டுகளுக்கு முன்னே குழந்தை பருவத்திலே நடந்த நிகழ்வுகளை எல்லாம் கூட தெரிந்து கொள்ள முடியும். கிளியர் ஆடியன்ஸ் மூலமாக ஆன்மீக உலகிலிருந்து நாம் செய்திகளை பெற முடியும். இது மனங்களுக்கு இடையே நடக்கின்ற ரகசிய அந்தரங்க செய்தி பரிமாற்றம். இது சட்டங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்களை தாண்டிய ஒன்று. zen ஒளிவிருந்துகளே இதை பற்றி அடிக்கடி கூறுவார்கள். கிளேர் எம்பத்தி என்ற அமானுஷ சக்தி மூலமாக நாம் மற்றவர்களுடைய உணர்வுகள், முனைப்புணர்வுகள், உள் நோக்கங்கள், அவர்கள் உள்ளங்களிலே நடமாடும் அந்த ஆவிகளின் நடமாட்டங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். கிளியர் எசென்சியன்ஸ் சித்தி மூலமாக நாம் எதிர்காலத்திலே வரவிருக்கும் ஆபத்துக்களையும் விபத்துக்களையும் வாய்ப்புகளையும் சவால்களையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். கிளே அலையன்ஸ் என்ற சித்தி மூலமாக நம்மை சுற்றிலும் இருக்கின்ற ஆவிகளுடைய வாசனைகளையும் நாற்றங்களையும் கூட நாம் உணர முடியும். இது போன்ற அமானுஷ்ய சக்திகளை நாம் அப்படியே அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, இவைகளெல்லாம் நிஜமானவைகள். உதாரணமா இயேசுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்னாக்க லூக்கா நற்செய்தியிலே 4வது அதிகாரத்திலே 29-30 வசனங்களிலே கொடுக்கப்பட்டிருப்பதை போல மக்கள் கூட்டம் அவரை மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளி கொலை செய்ய முயன்ற போது அவர் திடீரென மறைந்து போகிறார். அப்படி என்றால் அவர் அப்பார்டேஷன் என்று சொல்லுகின்ற திடீரென மறையும் அமானுஷ சக்தியை பயன்படுத்தினாரா?
மீண்டும் அருளப்ப நற்செய்தி 6வது அதிகாரத்திலே 1 முதல் 15 வசனங்களிலே கூறப்பட்டிருப்பது போல 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் பலுகி பெருகச் செய்து 5000 ஆண்களுக்கும் மற்றும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கொடுத்தாரே. அப்பொழுது பொருளாக்கம் மெட்டீரியலைசேஷன் என்று சொல்லப்படுகின்ற அமானுஷ சக்தியை பயன்படுத்தினாரா? பல பேரை நோயிலிருந்து குணமாக்கினாரே, அப்பொழுது எனர்ஜி ஹீலிங் என்ற சித்தியை பயன்படுத்தினாரா? இந்த கேள்விக்கான பதில்களை எல்லாம் இயேசு மகா zen சக்கரவர்த்தி என்கிற 14வது காணொளி தொடரிலே விளக்கமாக விவரமாக பார்ப்போம். இப்போதைக்கு நாம் ஆழ்நிலை தியானத்திலே இருக்கும்போது இத்தகைய அமானுஷ்ய சக்திகள் மேலே எழுந்து வந்தால் அதை கையாளுவது எப்படி என்ற கேள்விக்கு மட்டும் பதிலை பார்ப்போம். பொதுவான பதில், இதெல்லாம் நமது கவனத்தை சிதறடிக்கும் பராக்குகள் என்று எண்ணி அவைகளை ஓரம் கட்ட வேண்டும், ஒதுக்க வேண்டும். இந்த விதிக்கு விதி விலக்காக ஓரிரு ஆன்மீக பலவான்கள் இருக்கலாம். அப்படி என்றால் அவர்கள் இந்த சித்திகளை கையாளும் திறன்களிலே கைதேர்ந்து சிறிதளவும் சுயநலமின்றி, மீண்டும் சொல்கிறேன், சிறிதளவும் சுயநலமின்றி தனி மனிதனுக்கும் சமுதாயத்திற்கும் மேம்பட இவைகளை தன்னுடைய ஊழியங்களிலே இயேசுவை போல பயன்படுத்தலாம். ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இதை சுயநலத்துக்காகவோ ஆணவத்திற்காகவோ தற்பெருமைக்காகவோ பயன்படுத்தவே கூடாது. சரி, நேரமாகிவிட்டது. இதை பற்றிய நிறைய கேள்விகள் உங்கள் உள்ளங்களிலே எழுந்திருக்கும். அந்த கேள்விகள் எல்லாம் கமெண்ட் செக்ஷனிலே கொடுத்தால் நிச்சயமாக நீங்கள் பதில்களை பெற முடியும். அடுத்த காணொளியிலே நாம் சந்திப்போம்.
இக்காணொலியை கண்டு ரசித்ததற்கு நன்றி. இதை மறக்காம பதிவு பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இதை உங்க நண்பர்களோடும் குழுக்களோடும் பகிருங்க. உங்களுடைய கருத்துக்களை யூடியூப்ல பதிவு செய்யுங்க.